Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று இப்போ சற்று முன் வெளிவந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பலவிதமான மாற்றங்களும் இந்த திட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறதா ஒரு புதிய அறிவிப்பு வந்திருக்குது. ஸோ இதில் ஆல்ரெடி 1000 ரூபா வாங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு புதிய மாற்றம் ஒன்று வந்திருக்குது. ஸோ அப்ளை பண்ணி இன்று வரையும் மாதம் 1000 ரூபா வாங்காத ஒரு மகளிருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதில் புதிய அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபாலேருந்து 3000 ரூபா வரையும் கிடைக்கிறதுக்காக நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு முழுசாக புரியும். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மகளிருக்கு 1000 ரூபாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பல பேருடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம துணை முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கையில் எடுத்திருக்கிறாங்க. அவங்க வந்து நிறைய விதமான சேஞ்சஸ் வந்து இந்த திட்டத்தில் கொண்டு வர போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதில் நிறைய விதமான மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்துருக்குது. வரக்கூடிய 2025லேருந்து ஸோ மகளிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் மூலிமா நிறைய பேர் பயன்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பல விதமான ஒரு கோரிக்கைகள் வச்சதுனால மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைச்சர்கள் வேலை வந்து பார்த்தீங்கன்னா கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து என்னெல்லாம் ஒரு நலத்திட்டங்கள் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, ஸோ என்னென்னலாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து முக்கியமாக செயல்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய திட்டத்தில் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒன்று. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி படிக்கக்கூடிய மாணவிகளாக இருக்கட்டும் மாணவர்களாக இருக்கட்டும் அவங்களுக்கும் ஒரு சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ 3000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வங்கி கணக்கில் ஆட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு புதுமை பெண் திட்டத்தையும் தமிழ் புதல்வனுங்கிற திட்டத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா 2024 வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதில் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இந்த திட்டம் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டும் இதில் தெரியப்படுத்தியிருந்தாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அதன்படியும் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டமும் பெண்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய விதமான திட்டங்களையும் கொண்டு வந்திருந்தாங்க. இதில் முக்கியமான திட்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா இலவச பேருந்து அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. இந்த திட்டத்து மூலியமா கிட்டத்தட்ட 520 கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் பெண்கள் மட்டும் வந்து ஸோ இதில் மாதந்தோறும் வந்து 900 ரூபா வந்து இந்த பேருந்துக்காக அதை சேமிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுனால இந்த 900 ரூபா வந்து சேமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சுமைகளை குறைக்கிற வகையில் ஸோ தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து காலை உணவு திட்டத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பெண்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வந்து இந்த மாதம் தொடங்கி 1,16,00,000 மகளிருக்கு மாதந்தோறுங்கிற 1000 ரூபா வந்து ஸோ கரெக்டான முறையில் அவங்களுக்கு போய் சேர்ந்துச்சு. இதனால அவங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்பவே உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் ஸோ ஒரு பெருமையாகவே இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
இதில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்காத மகளிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இந்த கோரிக்கையை ஏற்று வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 2025லேருந்து எல்லாருக்கும் வந்து 1000 ரூபாங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம துணை முதலமைச்சர் வந்து ஒரு உறுதி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து கூடிய விரைவில் வரப்போகுது. ஸோ அது வர இருக்கிற நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வந்து விரிவாக்கம் குறித்த அறிவிப்பு வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இல்லை மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள், புதிய குடும்ப அட்டை பெற்றவர்கள் என பலரும் பயனடையும் வகையில் அந்த அறிவிப்பு அமையும் என்கிறார்கள். ஸோ கிட்டத்தட்ட அந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே யார் யாரெல்லாம் விடப்பட்டிருந்தாங்களோ, நிராகரிக்கப்பட்டிருந்தாங்களோ, புதிய குடும்ப அட்டை இப்போ யார் யாரெல்லாம் இப்போ சேர்க்குறாங்களோ அப்படின்னு அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய 2025லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தை பொறுத்தவரை கடந்த 2023லேருந்து இப்போ 2024 வரையும் ஸோ 8123 கோடி வந்து 6 மாதமாக ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு கோடிக்கு அதிகமான மகளிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வரக்கூடிய 2024லேருந்து 2025ஆம் ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13,722 கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டத்து மூலிமா கடந்த மார்ச் மாதம் வந்து 31ஆம் தேதி வரை முகாமில் வாழக்கூடிய இலங்கை தமிழர் குடும்பங்களுக்கு ஸோ மகளிருக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 14,723 மகளிர் உட்பட 1,15,27,172 குடும்ப தலைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்து மூலிமா பயன்பட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வரக்கூடிய 2025ஆம் ஆண்டில் பல எதிர்த்தரப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய எல்லாருக்கும் மகளிருக்கு 1000 ரூபாங்கிறது கொடுக்கல, சமமாக கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சதோட அடிப்படையில் வரக்கூடிய ஆண்டுலேருந்து 1000 ரூபாங்கிறது எல்லாருக்கும் கட்டாயம் கொடுக்க போகிறதாவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பலவிதமான சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இல்லை அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறதாவும் ஒரு புதிய தகவல் வந்துருக்குது. இல்லை மைனாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ஆல்ரெடி வாங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அமௌண்ட் ரைஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ விடுபட்டவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள்லாம் அவங்களுடைய புது ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி அவங்க ஃபில் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணால் மட்டும்தான் வரக்கூடிய ஆண்டில் மற்றவங்களுக்கும் கிடைக்கும். ஃபஸ்ட்டு குடும்ப அட்டை இப்போ புதுசாக சேர்க்குறவங்களா இருக்கட்டும், ஸோ அவாய்ட் பண்ண நிராகரிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு புதிய தகவல் வந்துருக்குது. ஸோ கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு எல்லாருக்குமே மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சிறப்பான அறிவிப்பு ஒன்று நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லாருக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி சிறப்பான திட்டங்களை நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து ரொம்பவே சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். அப்ளை பண்ணாதவங்க தயவு செஞ்சு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணுங்கள். நிராகரிக்கப்பட்டவங்களாக இருக்கட்டும், புதிய குடும்ப அட்டைதாரர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுசாக அப்ளை பண்ணி வெயிட் பண்ணுங்கள். வரக்கூடிய ஆண்டில் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாங்கிறது உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் பார்க்குறேன்.